போதை இளைஞருடன் வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளில் ஈடுபட்ட டிராபிக் எஸ்ஐ செயலால் பொதுமக்கள் மத்தியில் முகம் சுழிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாசலம் கடைவீதியில் போக்குவரத்து காவல் நிலையம் அமைந்துள்ளது. வழக்கமாக போக்குவரத்தை சரி செய்வதுதான் இவர்களின் தலையாய பணியாகும். ஆனால் போக்குவரத்து சீரமைப்பு பணியில் கவனம் செலுத்தாமல் அவ்வழியாக செல்லும் வாகனங்களை நிறுத்தி சோதனை என்ற பெயரில் வழக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் மது அருந்துவிட்டு வருவோர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க அடாவடி வசூலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தினசரி மது அருந்துவிட்டு வருவோருக்கும் போக்குவரத்து காவலர்களுக்கும் தகராறு ஏற்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இதேபோல இன்று மது போதையில் வந்த ஒரு இளைஞரை போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முருகன் என்பவர் வாகன சோதனை என்ற பெயரில் நிறுத்திய போது அவருடன் வாக்குவாதம் முற்றியது. இதனால் கடைவீதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் செல்லும் சாலையில் ஒருவருக்கொருவர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முருகன் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கவே விரைந்து வந்த ஹைவே பெட்ரோல் போலீசார் மது ஆசாமியை பிடித்து வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சரிவர கடமையை செய்யாமல் அபராதம் என்ற பெயரில் அடாவடி வசூல் செய்யும் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முருகன் நாள் ஒன்றுக்கு 20 முதல் 50,000 ரூபாய் வரை தனக்கு வசூல் செய்வதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த வழியாக சென்றவர்கள் இப்படிதான் அசிங்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் முகம் சுழித்தபடி சென்றனர். மேலும் இதுபோன்று அடாவடி வசூலில் ஈடுபடும் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முருகன் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுப்பாரா என விருதாசலம் பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.